வாங்க, இன்னைக்கு நாம FIRE இயக்கம் பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் பணத்தை பத்தினது மட்டும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையோட மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட நேரம். அந்த நேரத்தை நமக்காகவே எப்படி திரும்ப பெறுகிறதுங்கிற ஒரு சூப்பரான தத்துவம் தான் இது.
சரி, சும்மா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க தினமும் வேலைக்கு போறீங்க இல்லையா? அது போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இல்லாம, சரி இன்னைக்கு போகலாம்னு நீங்க விரும்புறதால மட்டும் இருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதாங்க FIRE இயக்கத்தோட மொத்த அஸ்திவாரமே. சரி, அடுத்தடுத்து நாம என்ன பார்க்க போறோம்னா, FIRE இயக்கம்னா என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற சிம்பிளான கணக்கு என்ன, அப்புறம் இதுல என்னென்ன வகைகள் இருக்கு, என்னென்ன சவால்கள் இருக்கு, கடைசியா இதோட உண்மையான இலக்கு என்னங்கிறத எல்லாத்தையும் ஒன்னு ஒன்னா பார்க்க போறோம்.
ஓகே, முதல் பகுதிக்குள்ள போலாம். FIRE இயக்கம்னா என்ன? வேலை செய்யாம இருக்கிறத விட இதுல என்ன பெருசா இருக்கு? அதாவது சும்மா சீக்கிரமா ரிட்டையர் ஆகுறது மட்டும்தானா இது? வாங்க பார்க்கலாம்.
FIRE அதோட விரிவாக்கம் என்னன்னா Financial Independence, Retire Early. தமிழ்ல சொல்லணும்னா நிதி சுதந்திரம், முன்கூட்டியே ஓய்வு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா மாசம் மாசம் வர்ற சம்பளத்தை மட்டுமே நம்பி இருக்கிற வாழ்க்கையிலேருந்து வெளியே வரணும். நம்ம வாழ்க்கையோட கண்ட்ரோலை நம்ம கையில எடுக்கிற அளவுக்கு ஒரு நிதி சுதந்திரத்தை அடையணும். அதுதான் இதோட முக்கிய நோக்கம். உண்மைய சொல்ல போனா இந்த ஐடியா ஒன்னும் ரொம்ப புதுசில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலயே Your Money or Your Life அப்படின்னு ஒரு புக் வந்துச்சு. அதுல ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாம செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் நம்மளோட ஆயுள்ல இருந்து எடுக்கிற ஒரு பகுதிதான்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வந்துச்சு இல்லையா? அப்போதான் மிஸ்டர் மணி மஸ்டாச் மாதிரி பிளாகர்ஸ் இத ஒரு தெளிவான திட்டமா மாத்தி மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாக்குனாங்க.
இப்போ இந்த வித்தியாசத்தை கொஞ்சம் நல்லா பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வழக்கமான ரிட்டையர்மெண்ட் பிளான்ல என்ன பண்ணுவோம்? நம்ம வருமானத்துல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் சேமிப்போம். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் உழைப்போம். அப்புறம் அறுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆவோம். ஆனா எஃப்ஐஆர் முறையில இது அப்படியே தலைகீழ். நம்ம வருமானத்துல பாதிக்கு மேல, அதாவது ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் சேமிச்சு வெறும் பத்து பதினஞ்சு வருஷத்துல நிதி சுதந்திரம் அடையிறது தான் இலக்கு. பாத்தீங்களா வித்தியாசத்தை?
சரி, அடுத்ததா இந்த FIRE இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற கணக்கை பத்தி பார்க்கலாம். இந்த எண்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கணக்கு இது.
FIRE இயக்கத்தோட ஆணிவேர், இதயம் எல்லாமே இந்த ஒரு நம்பர் தான். உங்க சேமிப்பு விகிதம். அதாவது நீங்க சம்பாதிக்கிற பணத்துல குறைஞ்சது ஐம்பது சதவீதத்துக்கு மேல சேமிக்கணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
இப்போ இந்த விஷயத்தை நல்லா கவனிங்க. இதுதான் இந்த இயக்கத்தோட மேஜிக்கே. நீங்க அதிகமா சேமிக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா விழும். ஒன்னு, உங்க செல்வம் ராக்கெட் வேகத்துல வளர ஆரம்பிக்கும். ரெண்டாவது, நீங்க குறைஞ்ச செலவுல வாழ பழகிடுவீங்க. இதனால என்ன ஆகும்? நீங்க அடைய வேண்டிய இலக்கு தொகையும் தானா குறைஞ்சுக்கும். சூப்பர் இல்ல?
சரி, உங்க FIRE நம்பரை எப்படி கணக்கிடுறதுன்னு ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்க ஒரு வருஷ செலவு எவ்வளோன்னு பாருங்க. உதாரணத்துக்கு அது முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபான்னு வச்சுக்கலாம். ஓகேவா?
இப்போ இந்த வருஷ செலவு தொகைய சிம்பிளா இருபத்தி அஞ்சால பெருக்குங்க. இதுக்கு பேரு தான் டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ் ரூல். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டு கோடி ரூபாய். இதுதாங்க உங்க FIRE நம்பர். அதாவது நீங்க நிதி சுதந்திரம் அடைய தேவையான மொத்த முதலீட்டு தொகை இதுதான்.
சரி, அந்த எட்டு கோடியை அடைஞ்சிட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை எப்படி செலவு பண்றது? அதுக்கு தான் இந்த நாலு சதவீத விதி இருக்கு. ரொம்ப சிம்பிள். உங்க மொத்த முதலீட்டு தொகையிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்க நாலு சதவீதத்தை உங்க செலவுக்காக எடுத்துக்கலாம். இப்படி நீங்க செஞ்சா உங்க பணம் குறைஞ்சது முப்பது வருஷத்துக்கு குறையாம உங்க கூடவே இருக்கும்னு பல ஆய்வுகள் சொல்லுது.
ஓகே, ஃபயர்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற கணக்கு வழக்கு என்னன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. சரி, அந்த இலக்கை எப்படி அடையிறது? அதுக்கான மூணு முக்கிய வழிகளை இப்ப பார்க்கலாம்.
இந்த மூணு ஸ்டெப்ஸ் தான் ஃபயர்க்கான பாதை. மொதல் ஸ்டெப், நம்ம வருமானத்தை அதிகப்படுத்துறது. வேலையில ப்ரொமோஷன் வாங்குறது, இல்லனா சின்னதா ஒரு சைட் பிசினஸ் பண்றதுன்னு வருமானத்தை ஏத்தணும். ரெண்டாவது ஸ்டெப், செலவுகளை குறைக்கிறது. தேவையில்லாத செலவுகளை அதிரடியா கட் பண்ணணும். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப், இப்படி மிச்சப்படுத்துற பணத்தை சும்மா பேங்க்ல வைக்காம பங்குச்சந்தை, குறியீட்டு நிதிகள் மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செய்யணும்.
செலவை குறைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? சரி, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? நாம குறி வைக்க வேண்டிய மூணு பெரிய இடங்கள் இதுதாங்க. நம்ம வீடு, போக்குவரத்து, அப்புறம் உணவு. யோசிச்சு பாருங்க, நம்ம சம்பளத்துல ஒரு பெரிய பங்கு இதுக்கு தானே போகுது. இதுல நீங்க சின்னதா ஒரு மாற்றம் செஞ்சா கூட அது கடைசியில ஒரு பெரிய சேமிப்புக்கு வழிவகுக்கும்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இந்த FIRE இயக்கம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகுற ஒரு ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் திட்டம் கிடையாது. இதுல பல வகைகள் இருக்கு. உங்க லைஃப் ஸ்டைலுக்கு எது பொருந்துங்கிறத நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுல சில முக்கிய வகைகளை இப்போ பார்க்கலாம். முதல்ல லீன் FIRE. இது ரொம்ப சிம்பிளா குறைஞ்ச செலவுல வாழ்ந்து வேகமா இலக்கு அடையிறது. அதுக்கு நேர் எதிர் ஃபேட் FIRE. ரிட்டையர் ஆன பிறகும் ஒரு ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை முறையை தொடர்றது. அடுத்தது பாரிஸ்டா FIRE. இதுல நிதி சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் மாதிரி சில சின்ன செலவுகளுக்காக மட்டும் ஒரு பார்ட் டைம் வேலை பார்ப்பாங்க. கடைசியா கோஸ்ட் FIRE. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட முதலீட்டு இலக்கை அடைஞ்சதும் அந்த பணத்தை அதுவா வளர விட்டுடுவாங்க. அப்புறம் அன்றாட செலவுகளுக்கு மட்டும் வேலைக்கு போவாங்க.
சரி, இது வரைக்கும் ஃபயரோட நல்ல பக்கங்களெல்லாம் பார்த்தோம். ஆனா எல்லா விஷயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா? அதனால இந்த பாதையில இருக்கிற நிஜமான சவால்கள் என்ன, ஆபாயங்கள் என்னங்கறத இப்ப நாம கண்டிப்பா பார்க்கணும்.
இந்த விஷயங்களை நம்ம ரொம்பவே கவனிக்கணும். உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க ரிட்டையர் ஆன உடனேயே பங்குச்சந்தை ஒரு பெரிய சரிவை சந்திச்சா என்ன பண்ணுவீங்க? அறுபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி மெடிக்கல் இன்சூரன்ஸ் செலவு திடீர்னு ரொம்ப அதிகமான எப்படி சமாளிக்கிறது? அது மட்டும் இல்ல, தினமும் வேலைக்கு போய் கிடைச்ச அந்த அடையாளம், அந்த சோஷியல் லைஃப் இதெல்லாம் போன பிறகு வர தனிமையை எப்படி கையாள்றது? கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, இது அதிகமா சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியமா?
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட மிக முக்கியமான இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த இயக்கத்தோட உண்மையான இலக்கு என்ன? அது ரிட்டையர் ஏர்லியா இல்ல வேற எதுவுமா?
இந்த வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபயர்ல Retire Early, அதாவது முன்கூட்டியே ஓய்வு பெறதை விட Financial Independence, அதாவது நிதி சுதந்திரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட நோக்கம் வேலையே நிறுத்துறது இல்லைங்க. வேலை செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ற அந்த சுதந்திரத்தை அடையிறது தான். இது ஒரு டெஸ்டினேஷன் இல்ல, இது ஒரு பவர்.
அதனால இந்த இயக்கத்தோட உண்மையான பரிசு ஓய்வு கிடையாது, அது தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம். நம்ம அடிப்படை தேவைகளுக்காக இனிமே மாச சம்பளத்தை நம்பி இருக்க வேண்டியதில்லைங்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க, அதுதான் அசல் விஷயம். அந்த தைரியம் நமக்கு வந்துட்டா நாம விரும்புற ஒரு வேலையை செய்யலாம், ஒரு புதுசா ஒரு பிசினஸ் தொடங்கலாம், இல்லனா நம்ம குடும்பத்தோட முழு நேரத்தையும் செலவிடலாம். இந்த சுதந்திரம் தான் FIRE இயக்கத்தோட உண்மையான பரிசு.
சரி, இறுதியா இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்டயே விட்டுட்டு நான் முடிக்கிறேன். ஒருவேளை உங்க பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க நேரத்தையும் சக்தியும் நீங்க எதை செய்ய தேர்ந்தெடுப்பீங்க? யோசிச்சு பாருங்க.